அவன் காவிரியில் தண்ணி தர மாட்டேங்கிறான். அதை கேட்டால் நீங்களா உங்கள் மனசான்றதை சொல்லிட்டு சொல்லுங்கள். படித்த பிள்ளைகள்லாம் நிறைய நிற்கிறீங்க. இந்தியான்னு ஒரு நாடுன்னு பேசுகிறானே, இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் எங்கேயாவது இருக்கா? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே சரங்கு, ஒரே சொறி. ஏய் இங்க வாடா, இங்க வாடா. ஒரே கல்விக் கொள்கை, ஒரே தேர்தல், ஒரே நாடாடா india. ஏண்டா ஒரே வரி இருக்கு, ஒரே நீர் இருக்காதடா. காஷ்மீர் இந்த கன்னியாகுமரி வரை ஒரே ரோடு ரோடு, ஆனா ஒரே நீர் இருக்காதா? அப்ப ஓடு, அவ்வளவுதானே. இறையாண்மை, தேசப்பற்று, தேச ஒற்றுமை பேசுற எவனாவது என் முன்னாடி வந்து நில்றா, நில்றா. எங்கடா உன் நாடு, எங்கடா உன் தேசப்பற்று? ஒரு நாடு என்றால், ஒரு தேசம் என்றால் தேசத்தில் இருக்கிற வளங்கள் அந்த தேசத்தின் குடிகளுக்கு பொதுமை. எல்லாருக்கும் அந்த நாட்டின் வளங்களில் உரிமை உண்டு. அதான்டா தேசம். எனக்கு அப்படி இல்லையே. என்னுடைய நரிமணம் பெட்ரோல் எல்லாருக்கும், என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும், என்னுடைய ஹைட்ரோ கார்பன் எல்லாருக்கும், என்னுடைய அணு உலை அது மின்சாரம் எல்லாருக்கும். அணு உலை வெடித்தால் அழிவு எனக்கு, மின்சாரம் எல்லாருக்கும். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லாருக்கும். ஏன்னா உங்களுடைய நீர்வளம் உங்களுக்கே. இதெல்லாம் சகித்து கொண்டு இருக்க சொல்ற நீ சேட்டை தானே. ஸ்டாலின்னால ஆட்டம் காட்டுற, சீமான்னா நீ காட்டிடுவியா? நீ இந்த ஆட்டத்தை சொல்லு, காட்டிடுவியா? தடுத்து வழியில மறிச்சு பாறை வந்து ஓட்டுநர்கள் வண்டியில வர்ற என் சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி அடிக்கிறிய, அதே மாதிரி அடிச்சு உன்னைய கட்டு போட்டு உன்னை அனுப்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் நீனு? 10 நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னால் என் பிறவி மாண்பு இருக்கு, தமிழ் பேரினத்தின் மாண்பு இருக்கு, எல்லாரையும் நேசிக்கிற பேரன்பு எங்கள் இனத்துக்கு இருக்கு. அதனால நாங்க விடு அவன் அவ்வளோதான் அவன் அப்படின்னு. இங்கே இருக்கிற பெருங்கூட்டம் தஞ்சாவூரில் இருக்க விவசாயிகளுக்கு தான் இந்த காவிரி நதி நீர்னு நினச்சிட்டு இருக்கு. நான் ராமநாதபுரம் சிவகங்கைக்காரன். எனக்கு கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு காவிரியில் தண்ணி வந்தால் தான் எனக்கு குடிக்கவே தண்ணி இருக்கும். அதெல்லாம் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. ஏதோ தஞ்சாவூர் விவசாயி, தஞ்சாவூர் விவசாயிகளுக்கு தானே தண்ணி. தவறான சிந்தனை இது. காவிரியில் தமிழ் பேரினத்திற்கு உரிமை இருக்குதா இல்லையா, அதுதான் நம்ம பேச்சு. அதை முடிவெடுத்துக்கிற வேண்டிய நேரமும் தருணமும் இதுதான். உரிமை இல்லை சொல்லிடு. அதே மாதிரி ஒரு சொட்டு தண்ணி இல்லை. என்னுடைய நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரத்தில் ஒரு யூனிட் மின்சாரம் எவனுக்கும் இல்லை. அவ்வளவுதான், அவ்வளவுதானே தம்பி. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா தம்பி? அவ்வளோதானே தம்பி. இதில் என்ன இருக்குது?